சன் மியூசிக்கில் ரொம்பவே பிரபலமான தொகுப்பாளினிகள் தான் விஜே anjana மற்றும் விஜே manimegalai. விஜே manimegalai அவர்கள் அதுக்கப்புறம் சன் மியூசிக்லேருந்து விஜய் தொலைக்காட்சிக்கு வந்து இப்போ ஜீ தமிழ்லையும் வந்து ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. விஜே anjana வந்துட்டு கயல் படத்துடைய ஆக்டர் அவரை வந்து சந்திரன் அவர்களை வந்து காதலித்து திருமணம் செஞ்சுக்கிட்டு ஒரு அழகான ஆண் குழந்தை பெற்றுக்கிட்டு ஏதாவது ஒரு முக்கியமான ஈவெண்ட்ஸ் எல்லாம் இப்போவும் தொகுத்து வழங்கிட்டு தான் இருக்காங்க. ஸோ சமீபத்தில் பேட்டியில் வந்து சொல்லியிருக்காங்க, என்னையும் manimegalaiயும் பார்த்து நிறைய பேர் நீங்கள் ரெண்டு பேரும் வந்து சிஸ்டர்ஸ் தானே அப்படின்னு வந்து கேட்பாங்க. நான் இல்லைன்னு சொன்னாலும் நம்ப மாட்டாங்க. ஏன் பொய் சொல்கிறீங்க, இதில் என்ன இருக்குது சொல்லுங்கள், ஒரு ரெண்டு பேரும் ஒரே மாதிரி இருக்கீங்களே பார்க்குறதுக்கு அப்படின்ற மாதிரிலாம் நிறைய பேர் கேட்பாங்க. நானும் சொல்லி சொல்லி பார்த்துட்டு ஒரு கட்டத்தில் ஆமாம் அவள் என் தங்கச்சி தான் அப்படின்னு கூட நான் சொல்லிட்டேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அண்ட் இப்போ வரைக்குமே நிறையா பேருக்கு வந்து அந்த டவுட்ஸ் இருக்குது. பட் ஆனால் ரெண்டு பேருமே சிஸ்டர்ஸ் கிடையாது, ஆனால் ஒரே சாயலில் இருக்கும் இரண்டு தொகுப்பாளினிகள் அப்படின்னே வந்து சொல்லலாம். அண்ட் அந்த பேட்டியில் வந்துட்டு இன்னும் சில விஷயங்களையும் வந்து அவங்க பகிர்ந்துக்கிட்டாங்க. அதாவது அவங்களுடைய அப்பா இறந்ததுக்கு அப்புறமா குடும்ப பொறுப்புகள், குடும்ப சுமை வந்து இவங்கக்கிட்ட வந்து அதையுமே கொஞ்சம் வெற்றிகரமாக நான் வந்து நடத்திக்கிட்டு இருக்கேன். என்னுடைய காதல் திருமண வாழ்க்கையையும் நான் வந்து வெற்றிகரமாக நான் வந்து கொண்டு போய்கிட்டு இருக்கேன். அண்ட் எனக்கு வந்து ரொம்பவே சப்போர்ட்டாக இருக்கிறது சந்திரன் தான், என்னுடைய ஹஸ்பண்ட். அவர் வந்து ரொம்ப ரொம்ப எனக்கு வந்து சப்போர்ட். என்ன தான் வந்து ரூமர்ஸ் வந்தாலும், என்ன தான் வந்து ஏதாவது நெகட்டிவ் ஸ்ப்ரெட் பண்ணாலும் என்ன முழுசாக நம்புறது சந்திரன் அண்ட் என்னுடைய ஃபேமிலி தான். ஸோ இந்த சப்போர்ட் இருக்கிற வரைக்கும் எனக்கு கண்டிப்பாக ஒரு வெற்றி இருக்கும் அப்படின்றத வந்து நான் நம்புகிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள்.